Hi friends, welcome to Vimalan Veetu Samayal. இன்னைக்கு டேஸ்டான கேரட் ஹல்வா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கேரட் ஹல்வா செய்ய தேவையான பொருட்கள்: 1 கப் பால், 10 முந்திரி, 10 பாதாம், ஏலக்காய், 1 கப் ஜீனி, 5 கேரட், உருக்கி வச்ச நெய் 3 ஸ்பூன். ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்க 1 கப் பால் ஆட் பண்ணிக்கோங்க. அதே கப்பில் 1 கப்பு தண்ணியும் சேர்த்து இந்த பால் கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்க கேரட்டை இது மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி இந்த பாலில் போட்டுடலாம். ஒரு சிலர் துருவி செய்வாங்க. துருவி செய்கிறப்ப அதோட டேஸ்ட் ஒரு மாதிரி மழுமழுன்னு இருக்கும். இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்க, இதோட டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த கேரட்டை 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வேக வச்சு எடுத்த கேரட்டை ஒரு 5 மினிட்ஸ் ஆற வச்சு இது மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இது கூட தண்ணி எதுவும் ஆட் பண்ணிடக்கூடாது. நம்ம வேக வைக்கிறப்ப பால் ஊற்றணும்ல, அந்த பாலவே இது கூட சேர்த்து ஆட் பண்ணி நல்ல நைஸ் பேஸ்ட்டாக வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கிறணும். ஒரு கடாயில் நம்ம உருக்கி வச்சிருக்க நெய்யை ஆட் பண்ணிக்கோங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் முந்திரியை இது மாதிரி பொடி பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பாதாமையும் பொடி பொடியாக நறுக்கி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டையும் நல்லா பொன்னிறம் ஆறது வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ பொன்னிறம் ஆயிருச்சு. இதில் நம்ம அரைச்சி வச்சிருக்க கேரட் பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கேரட்ல தண்ணி இருக்கும், அது நல்லா வத்தி வரணும். அது வரைக்கும் இதை நல்லா இது மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கேரட்ல இருக்க தண்ணி எல்லாமே வத்திருச்சு. இப்போ இது கூட நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம எடுத்து வச்சிருக்க சீனியை இதில் ஆட் பண்ணிக்கணும். ஜீனியை ஆட் பண்றப்போ இதுல வந்து லைட்டா தண்ணி மாதிரி நமக்கு வரும். இங்கே பார்த்தீங்களா, இப்போ தண்ணியாக நமக்கு கிடைச்சிருக்குது. இதை நல்லா நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் இது கெட்டியாக அல்வா பதத்துக்கு சுற்றி நெய் இது மாதிரி நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணதுமே இதை நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அப்பதான் அடி பிடிக்காம இருக்கும். இதை இது மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. நெய்யெல்லாம் பிரிஞ்சு அல்வா பாத்திரத்திலே ஒட்டாம கரெக்டான பதத்துல ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாத்திக்கலாம். பாத்தீங்களா, அல்வா எதுவுமே சுத்தமா அந்த பாத்திரத்துல ஒட்டவே இல்லை, நல்லா கிடைச்சிருச்சு. சுவையான கேரட் ஹல்வா ரெடி.